கர்த்தருக்கு சூத்திரம். இந்த நாளிலும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைய தேவ வசனம் என்னவென்றால் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தரிடத்தில் மக மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டல் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நம்ம நம்மளோட ஆண்டவரிடத்துல சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம என்னென்ன ஆசைப்படுறோமோ, நமக்கு நம்மளோட என்னென்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை வந்து ஆண்டவர் நிறைவேற்றி தருவார் அப்படின்னு இருக்குது. நம்ம வந்து கர்த்தருக்குள்ளே எப்போவுமே மனமகிழ்ச்சியாக இருக்கணும். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவர், இந்த நாளையும் தந்த அருமையான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் எல்லாருமே உம்முடைய உம்மு உமக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே நீர் அந்த மகிழ்ச்சியாக இந்த வீடியோ பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த மகிழ்ச்சியை தரும்படியாக வேண்டுகிறேன் ஆண்டவரே. இயேசப்பா, அப்படி நீர் தருகிற கிருபைக்காக நன்றி. அதுபோல் ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தின் வேண்டல்களை வேண்டுதல்களை எல்லாமே நீர் எங்களுக்கு அருளச் செய்வீர் என்று சொன்னீர். அதுக்காக நன்றி ஏசப்பா. நீர் எங்களை அருமையாய் கண்மணி போல் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.